அனைவருக்கும் இனிய வணக்கம். திருவண்ணாமலை நீர் மருத்துவம் ஞானலட்சுமி குடில் தவயோகி ஆழ்வார் சித்தர் சித்தயோகினி பீடம் மன்சூராபாத் கிராமம். அனைவருக்கும் இனிய வணக்கம். அடியேன் இந்த நீர் மருத்துவத்தை 15/4/2024ஆம் தேதி உயர்திரு ஆசான் இனியடியாவிடத்திலே கற்றுக்கொண்டு 15/2/2025 இன்று வரையில் இந்த நீர் மருத்துவத்தை சீரும் சிறப்புமாக சமயமாக எமக்கே ஒரு 15-20 மாணவர்களை சிறப்பாக உருவாக்கி அவர்களுக்கும் பயிற்சியை கொடுத்து ஒரு நீர் மருத்துவ ஆசானாக இந்த திருவண்ணாமலை மையம் மன்சூராபாத் கிராமத்திலே அடியேன் இந்த பயிற்சியை தந்து கொண்டு வருகிறேன். அனைத்து மாணவர்களும் எம்மிடத்திலே பயிற்சி பெற்ற அனைத்து மாணவர்களும் சுகமாக நலமாக உள்ளார்கள். அவர்களும் எம்மிடத்திலே உரையாடல் செய்கிறார்கள். சில வீடியோக்களையும் அனுப்பியிருக்கிறார்கள். அதையும் உங்களுக்கு நான் ஒளிபரப்ப கடமையாற்றுகின்றேன் என்றுதான் நான் கூற வேண்டும். அப்படிப்பட்ட இந்த அருமையான கலை, இந்த கலையில் உங்களுக்கு எந்த விதமான மருந்துகளோ மாத்திரைகளோ தேவைப்படாது. மனம் மட்டும் பக்குவப்பட்டு வேகமாக இல்லாமல் விவேகமாக, ஒரு இளைஞனை போல வேகமாக இல்லாமல் ஒரு முதியவரை போல விவேகமாக நீங்கள் செயல்பட வேண்டியதுதான் இந்த நீர் மருத்துவம். இந்த நீர் மருத்துவத்தை கற்றுக்கொண்டால் வாழ்நாள் முழுவதும் இளமையாக, எப்பேற்பட்ட வயதாக இருந்தாலும் பரவாயில்ல, 120 ஆண்டுகள் இருக்கின்ற அந்த முதியோர்களெல்லாம் கூட இந்த நீர் மருத்துவத்தை கற்றுக்கொண்டு கடைபிடித்தார்களானால் அவர்களுக்கு ஒரு 15-16 வயசு இளைஞனை போல, இளைஞியை போல அந்த உடல் ஆரோக்கிய துடிப்பானது கிடைத்து விடுகிறது என்பதுதான் இந்த உண்ணாக்கலையின் ரகசியம், உணவில்லாமல் வாழும் யோகமுறை கலையின் ரகசியம். அதற்காக நீங்கள் உண்ணாமல் இருக்க தேவையில்லை. நீங்கள் உண்டு மகிய வேண்டும். அதாவது நீர் உணவு முறை, உணவை உண்டு எவ்வாறு விரத முறைகளை கடைபிடித்து உடலில் இருக்கின்ற அனைத்து கழிவுகளையும் இறக்க வேண்டும். அதாவது நீங்கள் காலையில் எழுந்து வாயை கொப்பளித்து பல்லை விளக்கி வாயை கழுவது போல வாய்ப்பகுதியிலிருந்து ஆசான பகுதி வரை உள்ள அந்த பெருங்குடல் சிறுங்குடல் என்று சொல்லப்படுகின்ற அந்த குடல் பகுதியை நீங்கள் விளக்க தெரிந்து கொள்ள வேண்டும். வாயை கொப்பளித்து சுத்தம் செய்வது போல ஆசன பகுதி முதல் வாய்ப்பகுதி முதல் ஆசன பகுதி வரை நீங்கள் அந்த குடலை சுத்தம் செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட உன்னத ரகசியத்தான் இந்த மையத்திலே உங்களுக்கு அருளப்படுகிறது. இதை எந்த மருத்துவராலும் எந்த டாக்டராலும் இந்த அளவுக்கு சுத்தமாக கற்றுத்தர முடியாது. ஏனென்றால் அவர்கள் உங்களிடத்திலே பணத்தை வாங்கி கொண்டு ஒரு மணி நேரத்திலே வாய் முதல் ஆசன பகுதி வரை கம்ப்யூட்டர் சிஸ்டங்களை வைத்து சுத்தம் செய்வதை படத்திலேயே காட்டி அவர்கள் கண்டிப்பாக சுத்தம் செய்வது போல காட்டி விடுவார்கள். அதில் முற்றிலும் சுத்தம் ஆகாது. அது ஒரு நாள் மட்டும்தான் சுத்தம். ஆனால் இந்த நீர் மருத்துவத்தை 6 மாதத்தில் நீங்கள் கடைபிடிக்கின்ற போது உங்கள் உடலில் இருக்கின்ற அணுக்கூறுகள், மூலக்கூறுகள், தசை நார்கள் என்று சொல்லப்படுகின்ற அவ்வளவு இடங்களிலே தேங்கி கிடக்கின்ற அனைத்து கொழுப்பு கழிவுகளும் வெளியேறுகின்ற உன்னத ரகசியம் இந்த நீர் மருத்துவத்தை கற்று நீங்கள் பயிற்சி செய்கின்ற போதுதான் உணர முடியும். அப்படிதான் அடியேன் உணர்ந்து இந்த வீடியோவை நான் உங்களுக்கு அருமையாக பகிர்கின்றேன். இதற்கு எத்தனை லட்சங்கள் செலவு செய்தாலும் கூட ஈடாகாது. ஏனென்றால் இது நீங்கள் முழுமையாக கற்றுக்கொண்டால் உங்கள் வாழ்நாட்களில் ஆரோக்கியம் கிடைத்துவிடும். ஆரோக்கியம் வந்துவிட்டால் பல லட்சங்களை நீங்கள் சம்பாதித்து அனைத்து ஜீவன்களுக்கும் உதவ முடியும் என்பதுதான் அடியனுடைய உண்மையான மனக்கருத்து. ஆகையால் இந்த நீர் மருத்துவத்தை அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.